Hi friends, welcome to engineer Venkat plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா, வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். 27.5க்கு 41, 1141 சதுரடி கவர் ஆகிற பிளாட் ஏரியாவில் பில்டிங் ஏரியா 23.5க்கு 39. இந்த பிளானில் பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி வடக்கு பார்த்த மனை யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற என்னுடைய நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட் சொல்லுங்கள். பிளானுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி நம்ம போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது வடக்கு பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. வடக்கு பார்த்த பிளானுக்கும் கிழக்கு பார்த்த பிளானுக்கும் எப்போவுமே நம்ம ஈசானம் சார்ந்து நம்ம வாசல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ முகப்பு பெருசாக இருந்தால் சென்டரில் தலைவாசல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சூரியகால வாசலில் ஈசானத்தில் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். ஸோ இவங்களுக்கு கார் பார்க்கிங் வேணுன்றதுனால நம்ம ஃப்ரண்ட்டில் நம்ம விட்டுருக்கோம். ஸோ ஒரு ஷிஃப்ட் கார் நிப்பாட்டுற அளவுக்கு ஒரு 10க்கு 12 காலில் நமக்கு ஒரு கார் ஸ்பேஸ் கிடைக்கிது வைக்கிறதுக்கு. அதே மாதிரி போர்ட்டிகோ 12க்கு 10.15 என்ற அமைப்பில் இருக்குது. டூ வீலர் நிப்பாட்டிக்கலாம். ஸோ உள்ள நுழைஞ்சோன்ன ஒரு ஸ்பேஸான ஹால் 11.5க்கு 16 கிடைக்கிது. ஸோ அதே மாதிரி கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம், அதே மாதிரி சென்டரில் ஒரு வாயுமலை சார்ந்த ஒரு பெட்ரூம் அமையுது. ஸோ இதுக்கு ஒரு காமன் டாய்லெட்டாக நம்ம ஹாலில் அக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு காமன் டாய்லெட், பெட்ரூம்லேருந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அக்னி மூலையில் ஒரு கிச்சன் நமக்கு அமையுது. ஸோ கார்னர் வைஸ் வெட்டு கிராஸ் எதுவுமே இல்லை. சுற்றி இடம் இருக்கிறதுனால நம்ம தேவையான இடத்துக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள வர மாதிரி பார்த்துக்கலாம். போர் சம்பு ஈசானம் சார்ந்து போகிறது நல்லது. அதே மாதிரி செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா வாயும் நிலையில் நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 916 சதுரடிக்கு 2200 ரூபா மணிக்கு 20,16,000 நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு 5 to 6 lakh additional ஒர்க்காக வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசமாக முடிக்கலாம். வடக்கு பார்த்த மனை யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் புதன் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். 6, 8, 12 புதன் வந்து மறந்துருந்தால் நீங்கள் வடக்கு பார்த்த மனையை தவிர்க்கிறது நல்லது. பார்த்தீங்கன்னா நம்ம மனையடி பற்றி கொஞ்சம் அவசியம் சொல்லி ஆகணும். ஸோ வெளியளவு நமக்கு கரெக்டாக மனையடிப்படி இருக்குது. பிளாட் இந்த அளவுக்காக வாங்கியாச்சு. பட் எல்லோரும் இடம் விட்டு கட்டுறதுனால நம்மளும் இடம் விட்டு கட்டும்போது நமக்கு 23.5 அகலத்தில் கிடைக்கும், நீளத்தில் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி 23 வந்து நம்ம தாராளமாக வச்சு பண்ணலாமா, இதனால் ஏதாவது பிரச்சனை ஆகுமா அப்படின்னு நிறைய பேருக்கு பல டவுட்டுகள் இருக்குது. ஸோ இந்த 23 அடி தாராளமாக வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் மனையடிப்படி நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். வராத பட்சத்தில் ஒன்றும் இது தப்பு கிடையாது, தாராளமாக இந்த அளவு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போது 100 மார்க்குக்கு நீங்கள் 95 மார்க் வாங்கிட்டீங்க, இதுக்காக நீங்கள் வருத்தப்படுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் வருத்தம் இருக்காது. சின்ன ஒரு 10 பொருத்தத்தில் ஒரு பொருத்தம் குறையிறதுனால ஒன்றும் பாதிப்பு உங்களுக்கு கிடையாது. ஓகேங்களா? இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ வெளியளவு நமக்கு சரியாக அமையல, மேக்ஸிமம் உள்ளளவு நீங்கள் கரெக்டாக அமைச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதனால் ஒன்றும் பாதிப்பு கிடையாது. தாராளமாக நீங்கள் 23 ரூபா வச்சு நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரெண்டாவது டவுட்டாக நமக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த பாத்ரூமோட அளவில் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஒரு மினிமம் ஸ்பேஸிங்காக பாத்ரூம் வந்து எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மினிமம் வந்து நம்ம 3 அடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 3 அடின்றது ஒரு பேசிக் ஸ்டார்டிங் சைஸு. அதுக்கப்புறம் சைஸ் வந்து 4க்கு 6. 4க்கு 6ன்றது ஒரு நார்மலான சைஸு, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ நமக்கு இடம் வந்து கொஞ்சம் பற்றாக்குறையாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக 3 அடி எடுத்து பண்ணலாம். 3.5க்கு 6.5 அப்படின்ற அளவில் எடுத்து பண்ணலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. பாத்ரூம் வந்து நல்லா ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ இடத்துக்கு ஏற்ற மாதிரி பாத்ரூமோட அளவுகள் மாறும். மினிமம் சைஸாக 4க்கு 6 நம்ம சஜஷன், 90% 4க்கு 6 நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதை விட நமக்கு இடம் வந்து கொஞ்சம் தோது இல்லாமல் இருந்துச்சுன்னா 3 அடி நம்ம பண்ணிக்கலாம். ஒன்றும் பாதிப்பு கிடையாது அதனால். ஓகேங்களா? நல்லா ஸ்பேசஸ் அதுவும் ஃப்ரீயாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு டவுட் என்னென்னா, லாஸ்ட்டாக நம்ம தலைவாசல் ஒட்டி படி போடும்போது நமக்கு ஹெட்ரூம் வந்து முகப்பில் விழுந்துடும் இல்லையா? ஸோ இதனால் ஏதாவது பாதிப்பாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் நீங்கள் இந்த மாதிரி தலைவாசல் ஒட்டி நம்ம படி ஏற்றும் போது பேக் சைடில் ரூம் எடுக்கிறது பெட்டர். அப்படி இல்லைன்னா இந்த கன்னிமுலை கொண்டான போஸ்ட்டை வந்து நீங்கள் ரைஸ் பண்ணி வச்சிடணும். இந்த ஹெட்ரூமை காட்டி இதை உயரமாக இருக்கணும். ஒரு சாஸ்திரத்துக்காக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். அதனால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். அதை ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஹெட்ரூம் வந்து இங்கே மேலே விழுந்துருச்சு, மேலே விழுகும்போது எவ்வளோ எவ்வளோ தாழ்த்தி போட முடியுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ இந்த ரூமை வந்து நீங்கள் போடும்போது இந்த ஹெட்ரூமை காட்டிலும் இதை உயரமாக போடணும் ஒன்று. ரெண்டாவது வந்து நமக்கு இந்த நேரத்தில் கட்டுற நேரத்தில் அமைப்பு விழுகலை அப்படின்னா இந்த போஸ்ட் மட்டும் நம்ம ரைஸ் பண்ணி வச்சிடணும். கன்னிமுலை உயரமாக இருக்கணும் என்ற சாஸ்திரத்துக்காக இந்த போஸ்ட்டை நீங்கள் ரைஸ் பண்ணி வச்சிடணும். ஒரு வருஷமோ 2 வருஷமோ உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது இந்த ரூமை நீங்கள் எடுத்து கட்டுறது நல்லது. ஓகேங்களா? பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.